எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் இசைஞானியார் நாயனார். இசைஞானியார் என்பவர் சைவ சமயத்தில் நாயன்மார்கள் என போற்றப்படும் அறுபத்தி மூவரில் உள்ள மூன்று பெண்மணிகளுள் ஒருவராவார். இவர் சைவ குரவரான சுந்தரமூர்த்தி நாயனாரின் அன்னையாவார். சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றமைக்காகவும் சைவ நெறியில் நின்றமைக்காகவும் சுந்தரமூர்த்தி நாயனாரின் பெற்றோர்களான சடையனாரையும் இசைஞானியாரையும் நாயன்மார்கள் பட்டியலில் சேக்கிழார் இணைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் திருவாரூரில் வாழ்ந்த ஞான சிவாச்சாரியாருக்கு மகளாக பிறந்தார். இவர் கௌதம கோத்திரத்தினைச் சேர்ந்தவர். திருவாரூரில் உள்ள ஆரூர் பெருமானின் மீது மிகுந்த பக்தி கொண்டவராகவும் திகழ்ந்தார். இசைஞானியார் திருமணப் பருவத்தினை அடைந்ததும் ஞான சிவாச்சாரியார் சிவபக்தரான சடையனார் என்பவருக்கு இவரை திருமணம் செய்து வைத்தார். இசைஞானியார் சடையநாயனார் தம்பதியினருக்கு மகனாக திருத்தொண்டர் தொகையினை அருளிச் செய்த சுந்தரமூர்த்தி நாயனார் அவதரித்தார். சமயக் குரவர்களில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றமையால் ஈசனின் பேரருள் கிடைக்கப் பெற்று அவரது திருவடி நீழலை அடைந்தார். சித்திரை மாதம் சதயம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் இசைஞானியார் நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு உவப்பார் என்னும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.